புனர்வாழ்வு, மீள்குடியேற்றம் மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சர் டி.எம். சுவாமிநாதன் கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது வடமாகாணத்தில் மேற்கொள்ளப்படும் புனர்வாழ்வு நடவடிக்கை குறித்து கருத்து வெளியிட்டார்.
As a minister in charge of the northern area, I know the amount of suffering the people.
30 வருடகால யுத்தத்தினால் அவதியுறும் மக்களின் நிலைமையை வடமாகாணத்திற்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் எனக்கு தெரியும். அவர்கள் அனைத்தையும் இழந்துள்ளனர். வீடுகளை இழந்துள்ளனர், பிள்ளைகளை இழந்துள்ளனர், அவர்களின் உடல் உறுப்புகளை இழந்துள்ளனர், அவர்களின் துணையினை இழந்துள்ளனர், அவர்கள் முழு குடும்பத்தையும் இழந்துள்ளனர். இதன் காரணமாகத்தான் நாங்கள் வடமாகாணம் குறித்து கவனம் செலுத்துகின்றோம். இதன் காரணமாகவே நானும் வடமாகாணத்திற்கு பொறுப்பான அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். வடமாகாணத்தில் உள்ள tamil சமூகத்திற்கு தேர்வு, மீள்குடியேற்றம் மற்றும் புனர்வாழ்வு என்பவற்றை வழங்க முடியுமா என பார்க்கின்றோம். இது ஒரு நீண்ட தூர பயணம். ஆனால் அந்த நீண்ட தூர பயணம் விரைவில் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும்.
It's a long drawn journey, but that long drawn journey has to be done in a quick manner.
2016ஆம் ஆண்டுக்கான ACCA நிலையில் அறிக்கையிடல் விருது வழங்கும் நிகழ்வின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்திருந்தார்.